கீ இஷ்யூ என்னன்னா, ஜப்பான்ல புகுஷிமா நடக்குது. அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, அணு உலைகள் பாதுகாப்பா இருக்கா இல்லையா, அதுதான் முக்கியமான விஷயமே. இப்ப இதுல அரசு தரப்பு இல்ல அணுசக்தி நிர்வாக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க ரிவ்யூ கமிட்டி போட்டுட்டோம், ஏகப்பட்ட ரிவ்யூ கமிட்டி போட்டுட்டோம், என்பிசிஎல் இருந்து ரிவ்யூ கமிட்டி போட்டிருக்கோம், ஏஇஆர்பில இருந்து ரிவ்யூ கமிட்டி போட்டிருக்கோம், எக்கச்சக்க ரிவ்யூ கமிட்டி போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்க என்ன சொல்றோம்னா, அது பாதுகாப்பானது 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 அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா, இது உண்மையிலே பாதுகாப்பானதா அப்படிங்கிறதான் கேள்வி. அதற்கு இப்ப நாங்க சில கேள்வி முன் வச்சிருக்கோம். இது வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு முறையான விளக்கம் கிடைக்கல. அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம், அதாவது எவ்வளவு தூரம் அது பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிறது. இப்ப இந்த கேள்விகள், இப்ப திரும்பவும் விஷயம் என்னன்னா, கேள்விகளுக்கான விடைகளை இதை நம்ம வந்து கேட்க வேண்டிய ஒரு சூழல் நம்மளுக்கு வந்திருக்கு. அதை வந்து இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். நான் கல்பாக்கம் அணு உலைகளை பொறுத்தவரை பாதுகாப்புன்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா, எனக்கு முதல் ஒரு சின்ன வருத்தம்லாம் வந்தது உண்டு. என்னடா கூடங்குளம் பத்தி வந்து எக்கச்சக்கமா பேசுறாங்களே, கல்பாக்கத்தை பத்தி யாரும் சரியா பேசலையே. ஏன்னா பாதுகாப்புன்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒப்பீட்டளவு இல்லை, நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்தோம்னா கூடங்குளம் அணு உலைகள் வந்து கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பு உள்ளது, கொஞ்சம் ஒப்பீட்டளவுல சொல்றேன் நான். ஏன்னா சென்னை அணு நிலையம் ஒன்று ரெண்டு, கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு அணு உலைகள் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் டூ ரியாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பாதுகாப்பு அம்சங்கள்லாம் குறைவா இருக்கு. உதாரணத்துக்கு பேசிவ் கூலிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, தானாக குளிர்விக்கும் முறை. இப்ப ஒரு அணு உலை சட்டம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு எர்த்குவேக்னாலேயோ இல்லை சுனாமினாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை போ போயிடுச்சுன்னா இந்த தானாக குளிர்விக்கும் முறை அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். அந்த மாதிரி சிஸ்டம் வந்தோம்னா சென்னை அணு நிலையம் ஒன்று ரெண்டுல இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது இல்லை. இதை கூட அந்த அணுசக்தித்துறை தலைவர் திரு ஸ்ரீகுமார் பாலாஜி அவர்கள் என்ன மாதிரி அவர் பண்றாருன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அணு நிலையங்களிலும் இந்த மாதிரி ஒரு in our reactor specific cooling system இருக்கு அப்படிங்கிற மாதிரி பொது பொதுமைப்படுத்தி பேசுறாரு. அது உண்மை இல்லை. கல்பாக்கத்திலே பார்த்தீங்கன்னா இப்ப புதிதாக அமைய உள்ள பிஓபிஆர் ரியாக்டர்ல வந்து பேசிவ் கூலிங் சிஸ்டம் இருக்கு, கூடங்குளத்திலையும் இருக்கு. ஆனா சென்னை அணு நிலையம் ஒன்று ரெண்டுல வந்து அந்த பேசிவ் கூலிங் சிஸ்டம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆக அவங்க பொதுமைப்படுத்தி பேசுவது அது தப்பு, முழுக்க முழுக்க தவறான செய்தி அப்படிங்கிறத இங்க நான் பதிவு செய்ய விரும்புறேன். ரெண்டாவது, இந்த பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது உட்கார்ந்து அணு உலை பாதுகாப்பு வரும்போது நாங்க சில பிரச்சனைகளை வந்துன்னா நாங்க முன்வைக்க விரும்புறோம். என்னன்னா, கண்டிப்பா ஒரு நிலநடுக்கம், சுனாமி பிளஸ் பிற பூகோள ரீதியான பாதிப்புகள் என்னென்னலாம் வரலாம், அணு உலை பாதுகாப்புக்கு எதெல்லாம் சிக்கலா இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து பதிவு செய்யணும்னு விரும்புறோம்.
நான் வந்து பாம்பாயில பம்பாயில கொஞ்சம் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது, அங்கே பேச கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே திரு டாக்டர் எம் கே பிரபுன்னு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் வந்து பழைய நம்ம தமிழ்நாடு சென்னை ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த திரு ஏ பி ஷா அவருக்கு முன்னாடி இதை இதை டெபாசிட்லாம் பண்ணியிருக்கார். அவர் அவர் சொன்ன விஷயங்கள் தான் உண்மையிலேயே எனக்கு வந்து பயங்கர ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, சி பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து இப்ப கல்பாக்கம் நிலநடுக்க பகுதின்னு வரும்போது உட்காந்து சென்னை அதாவது கல்பாக்க பகுதி இனிமே ஜோன் த்ரீ, அதாவது பகுதி மூணுல தான் இருக்கு, பகுதி மூணுல தான் இருக்குன்னு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அவர் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஜெத்தாப்பூர்லையும் இதே மாதிரி தான் அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, அது பகுதி மூணுல தான் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா ஜெத்தாப்பூர்ல ரைட் இன்ஃபர்மேஷன்ல அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, இது பூகோள ரீதியா எந்த நிலநடுக்க பகுதியில் இருக்குன்னு கேட்டதுக்கு அரசு தரப்புல இருந்து வந்த பதிலே வந்து அது நிலநடுக்க பகுதி நாலு ஜோன் ஃபோர்ல இருக்குங்கிறது தான் தெளிவா வந்திருக்கு. தமிழ்நாட்டுல யாராச்சும் அதை பத்தி ஃபைல் பண்ணா இன்னும் நல்ல விஷயம்னு பாக்குறேன் நான். ஆனா என்ன ஒரு விஷயம் இல்ல, தமிழ்நாடு அவர் சொன்ன தகவல் பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாம என்டிஎம்ஏ, அதாவது தேசிய பேரிடர் மேலாண்மை கழகம், அதனுடைய வைஸ் சேர்மன் திரு சசிதர் ரெட்டி அவர் வந்து ஏப்ரல் பத்து அப்ப வந்து ஒரு பத்திரிகை ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுல என்ன கொடுக்குறாருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி ஐந்து மாவட்டங்கள் வந்துன்னா ஹை ரிஸ்க் ஜோன், அதாவது பகுதி நாலு அண்ட் அஞ்சுல இருக்கு அப்படின்னு கொடுக்குறாரு அவரு. அதுல சென்னை இருப்பதாக தான் அவர் சொல்லியிருக்காரு அவரு. அப்ப என்ன அர்த்தம் அது? இது வந்து ஜோன் ஃபோருக்கு மூவ் ஆயிடுச்சு, அப்ப இது வந்து பிரச்சனையான விஷயம் அப்படிங்கிறது தான் இருக்கு. இப்ப சமீபமாக கூட நாங்க அந்த கேள்வியை வந்து ஒரு நோட்டீஸ் போட்டு கேட்டிருந்தோம். இவங்க வந்து பகுதி மூணுன்னு சொல்றாங்களே, அப்ப பிரதமரை தலைவராக கொண்டு இயங்கும், நீங்க என்டிஎம்ஏ ஹெட் பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை ஹெட்டா வச்சு இயங்கக்கூடிய ஒரு என்டிஎம்ஏ, இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை கழகம், அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து பகுதி நாலு சென்னை வந்தா சென்னை கல்பாக்கம் வந்து பகுதி நாலுல இருக்கிறதா அப்படிங்கிறதா பத்திரிகை செய்தி அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா அது லோ ரிஸ்க் ஜோன்ல இருக்கு. ஏன் இந்த முரண்பாடு? அப்ப சென்னை கல்பாக்கம் வந்தோம்னா நீங்க சொன்ன இருநூத்தி முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல வருதா இல்லையா அப்படிங்கிற கேள்விதான் இங்க நம்ம கேட்க வேண்டிய பிரதான கேள்வி. மனசுல வச்சுக்கோங்க. இப்ப திரும்ப நான் டாக்டர் பிரபு சொன்ன சில தகவல் நாங்க சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் நிலநடுக்க வல்லுநர், ஒரு சீஸ்மாலஜிஸ்ட். அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த பகுதி நாலுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகுதி நாலு ஒரு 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 இடம் வந்துன்னா பகுதி நாலுல நிலநடுக்க பகுதி நாலுல இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அப் டு எயிட் அந்த ரிக்டர் ஸ்கேல் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப் டு எயிட் அந்த ரிக்டர் ஸ்கேல். ஒரு சுனாமியை உருவாக்குவதற்கு ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் ஸ்கேலே போதுமானது அப்படிங்கிறது தான் அவருடைய கூற்று. இன்னொன்னு, சுனாமி அலைகளின் உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வரும்னு பார்த்தீங்கன்னா நூறு முதல் நூத்தி முப்பது அடி வரை இருக்கும் அப்படின்னு வந்து அவர் தெளிவாக சொல்றாரு.
இங்க இந்தியாவில் ஒரு விஷயம் உல்டாவா பேசிட்டு இருக்காங்க. எப்படின்னா, ஜப்பான்லாம் நிலநடுக்க பகுதி அங்கதான், அது வேற, அது வேற, இந்தியா வேற அப்படின்னு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா பிரபு சொல்றது எதிர்மறையா இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, சி ஜப்பான்ல வந்து அது பசிபிக் ஓஷன், அதனுடைய ஆழம் வந்து அஞ்சு கிலோமீட்டர். அதனால வந்துன்னா அந்த சுனாமி அலையினுடைய வெலாசிட்டி ஸ்பீடு வந்து என்ன பார்த்தீங்கன்னா இருநூறு கிலோமீட்டர் பெர் அவர் அவ்வளோதான் இருந்தது. அது ரொம்ப ஆழமான கடற்பகுதியாக இருந்ததுனால. ஆனா அதே இது இந்தியன் ஓஷன்ல நம்ம பகுதியில் வந்திருந்தோம்னா மூணு கிலோமீட்டர் தான் ஆழம். அதனுடைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு கிலோமீட்டர் பெர் அவர் ஈஸியாக வந்திருக்கும். அப்ப அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப சென்னை அணு நிலையத்தை பொறுத்தவரை என்ன ஒரு விஷயம்னா, அது வந்து அவங்க பகுதி ரெண்டுல இருக்கிறதா அவங்க மனசுல வச்சுதான் அவங்க கட்டியிருக்காங்க, ஒன் அண்ட் டூ. அப்ப அவங்க அபிஷியல் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, ரிக்டர் அளவுகோல்ல ஆறு வரைக்கும் தான் அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப ஜோன் த்ரீயோ இல்லை ஜோன் ஃபோர் வந்து அப் டு எயிட் அந்த ரிக்டர் ஸ்கேல் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எப்படி வந்துன்னா தாங்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்ப ஒரு சிவில் ஸ்ட்ரக்சர் நீங்க ரீஇன்போர்ஸ் பண்ண முடியுமா? ஆறு வரைக்கும் தாங்குற மாதிரி கட்டிட்டீங்க, எட்டு வரைக்கும் தாங்குற மாதிரி கட்ட முடியுமான்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே கட்ட முடியாது அப்படிங்கிறது தான் சிவில் ஸ்ட்ரக்சர் இருக்கவங்களே தான் அதே தான் சொல்றாங்க அவங்க. அப்ப இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த ஜோனிங் வந்து சேக்ரோசென்டா, ஒரு பகுதி ஜோன் ஒன்ல இருக்குன்னா அங்க பயங்கரமான நடுக்கம் வராதா? இல்ல, அதுவுமே வந்து சேக்ரோசென்ட்லாம் கிடையவே கிடையாது. இதை வந்து கரண்ட் சயின்ஸ்லயே பேசியிருக்காங்க ஆட்கள். ஆமா, இப்ப இந்தியாவில் உதாரணங்கள் இருக்கா சொல்லலாம், லத்தூர்ல நடந்த சமாச்சாரம் சொல்லலாம், ஜபல்பூர்ல நடந்த சமாச்சாரம் சொல்லலாம். இதை தவிர பிரெயின் ஃபால்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருஷம் பிப்ரவரியில நியூசிலாந்துல கிரைஸ்ட் சர்ச் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஆறு புள்ளி எட்டு தான் நிலநடுக்கம் வந்தது. அதுல அறுபத்தி ரெண்டு பேர் இனிஷியலா செத்து போனாங்க. இப்ப அந்த சாவு அதிகமா இருக்கு. அதாவது அது வந்து பிரெயின் ஃபால்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிலநடுக்க பகுதியே இல்லாத ஒரு பகுதியில கூட அங்க நிலநடுக்கம் வரும், அதை பிரெயின் ஃபால்ட்னு சொல்றாங்க அவங்க. ஆக இப்படிலாம் இருக்கும்போது வந்து இந்த கல்பாக்கம் அணுஉலையின் பாதுகாப்பு எப்படி இவங்க உறுதிப்படுத்துவீங்க? இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு அவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதா இங்க முன்வைக்கக்கூடிய கேள்வி. இதற்கு தெளிவான முறையான விளக்கம் எதுவும் அவங்க பக்கம் இருந்து இல்லை. இந்த ஜோனிங் சமாச்சாரத்திலே இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருது. இப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க சுனாமியை வந்துன்னா கணக்குல எடுத்துட்டு தான் நாங்க அணு உலையில கட்டியிருக்கோம், இப்ப பிரஸ் ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருக்காங்க அவங்க. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, கிழக்கு இந்தியாவினுடைய கிழக்கு கடற்கரையில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு இந்த வருடங்களில் ஒரு சுனாமி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்துன்னா சுனாமி இந்தியாவில் இருக்கக்கூடிய சுனாமி எக்ஸ்பர்ட்ஸ் அருண் பபத், டாடஸ் மூர்த்தி ரெண்டு பேருமே இதை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க அதை கணக்கில் எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணுமே. இப்ப சொல்றாங்க, இப்ப இப்ப கொடுத்த பிரஸ் சொல்றாங்க, இப்ப நாங்க வந்து ஒரு ஒரு தடுப்பு சுவரை கட்டியிருக்கோம் அப்படின்னு உட்கார்ந்து சொல்றாங்க. தடுப்பு சுவரை நீங்க அதை முதவே கணக்கில் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க முதவே கட்டிருப்பீங்களே, ஏன் கட்டல? பதில் இல்லை. இன்னொன்னு, அந்த ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு பிறகு பாத்தீங்கன்னா திரு எல் வி கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். அவரு அவரு அந்த சேஃப்டி ரிசர்ச் லெபார்டரி அப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு, ஹெட்டா இருந்தவர், இந்த ஹெட்டா இருந்துட்டே ஆனவர். அவர் வந்து சுனாமிக்கு அப்புறம் வந்து நான் வந்து ரீடிஃப் மெயில திரு சீலாபத் அப்படின்னு இருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அது நெட்ல இருக்கு. ஸோ அதுல வந்து தெளிவா நாங்கள் சுனாமியை கன்சிடர் பண்ணல அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ வந்து ப்ரெஸ் ரிலீஸ்ல வந்து நிர்வாகத்தை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணி தான் பண்ணிருக்கோங்கிறது அவ்வளவு பெரிய முரண்பாடு. அவர் அப்படி பேசுறாங்க உட்கார்ந்தவங்க. அப்ப நீங்க கணக்கு எடுத்திருந்தீங்கன்னா நீங்க தடுப்பு சுவர் முதல்ல கட்டிருப்பீங்க, நீங்க நீங்க கட்டல, அதான் விஷயம் வந்து. ஆக சுனாமி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குளறுபடி சுனாமி இந்த மாதிரி வந்திருக்கு, அவங்க அதை கணக்கில் எடுத்துக்கல அப்படிங்கிறதா அந்த விஷயம் வந்ததுனா. அது ரெண்டாவது நிலநடுக்கம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுலேயே கூட நான் சொன்ன மாதிரி இந்த ஜோனிங் பிரச்சனைக்கு அவங்க தெளிவான பதில் இன்னும் சொல்லவே இல்லை. அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐஐடி ப்ரொஃபசர்ஸ் அவங்க சில பேர் என்ன பேசியிருக்காங்கன்னா, கல்பாக்க பகுதியில் வந்துன்னா பலவீனமான பகுதிகள் இருக்கு, இதை முதலில் செய்த செய்த ஆய்வில் அவர்கள் கவனிக்க தவறிவிட்டார்கள் அப்படிங்கிறத தெளிவா வந்து கரண்ட் சயின்ஸ்ல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக இதுக்கான நாங்க கேள்வி கேட்டீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு பதிலும் நிர்வாகம் கொடுக்கல. அதே மாதிரி நீங்க கடல் அரிப்பு அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் பார்த்தா கூட நிர்வாகம் என்ன சொல்றதுன்னா, கல்பாக்க கடற்கரை இருந்ததுன்னா கடல் அரிப்புக்கு ஆகாத பகுதி, அது கடல் மேடாகும் பகுதி, ப்ரோக்ரேடிங் கோஸ்ட் அப்படின்னு வந்து அப்படிதான் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா புவியியல் ஆய்வாளர்கள் பல பேர் வந்து என்ன பண்ண ஆய்வுல வந்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல கல்பாக்க பகுதி வந்து கடல் உள்ளரிப்புக்கு ஆளாகும் பகுதி தான், அதுல வந்து ஆண்டுக்கு ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா கடல் அரிப்பு ஏற்படுது அப்படிங்கிற அளவுக்கு புள்ளியோட தெளிவா கொடுக்குறாங்க உட்கார்ந்தவங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல இது மேடாகும் பகுதின்னு சொல்றவங்க இந்த மாதிரி நாங்க இல்ல இல்ல இந்த மாதிரிலாம் இது வந்து கண் கடல் அரிப்புக்கு உள்ளாகும் பகுதின்னு சொன்னா என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் கடல் அரிப்பு ஏற்படலையா, அப்ப இந்த ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பெரிய ஏற்படுங்கிறது பொய்யா? அதுக்கு பதில காணும். ரெண்டாவது அப்படி அப்படி வந்தாலும் தான் அவங்களே தாங்குமா என்ன? அப்ப நான் என்ன கேட்கிறோம் உட்காந்து, தாங்குற மாதிரினா அப்ப வந்து நான் அப்படி வந்தாலும் அப்ப ஒத்துக்கிறீங்களா, இது கடல் அரிப்பு உள்ளாகும் பகுதின்னு ஒத்துக்கிறீங்களா? அப்ப நீங்க ஆனா என்ன பேசுறீங்க, இது மேடாகும் பகுதி ப்ரோக்ரேட்டிங் கோர்ஸ் அப்படின்னு பேசுறீங்க, உங்கள்கிட்ட என்ன சயின்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் கேள்வியா வந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அந்த ஒரு அணு உலையில வரக்கூடிய கழிவுகள் வந்துன்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்க, கழிவுகள் வந்தோம்னா நாங்க கதிர்வீச்சு கழிவு பொருட்களை வந்து கடல்ல கொட்டலன்னு பேசுறாங்க. உடனே நாங்க புள்ளி விவரம் கொடுத்தோம், இல்லையே நீங்க இப்ப புதிதாக அமையுள்ள பிஎஃபிஆர்ல வந்து உட்காந்து வகை ஒன் கழிவுகள் ஒரு நாளைக்கு வந்தோம்னா தொண்ணூத்தி நாலாயிரம் லிட்டர் ஒரு நாளைக்கு நீங்க கடல்ல கொட்டதா, அதாவது அவங்க சுற்றுச்சூழல் பாதிப்பு ஆய்வறிக்கை அதுலயே தகவல் இருக்கே அப்படின்னு நாங்க சொல்றோம். அப்படி சொன்னா அதுக்கு பதிலு நாங்க வந்து முதல்ல கொட்டவே இல்லை, அதுல மீன்வளம் அழியாதுன்னு சொன்னவங்க இப்ப என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு தவறான கூற்று அப்படின்னு இப்ப சொல்றாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ஆய்வறிக்கையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொண்ணூத்தி நாலு கியூபிக் மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கியூபிக் மீட்டர் தான் இருந்தா அது கொஞ்சம் டெக்னிக்கலான வார்த்தையா இருக்குமே, அதை வந்து நம்ம லிட்டர்ல மாத்துவோம் அப்படிங்கிறக்காண்டி நண்பர் ரமேஷ் வந்து அந்த தொண்ணூத்தி நாலாயிரம் லிட்டர் பெர் டே அப்படின்னு கொடுத்துருக்காரு. அவ்வளவுதான். அது வந்து மிகைப்படுத்தப்பட்ட ரிப்போர்ட் கிடையாது, அது வந்து அவங்க ரிப்போர்ட், நாங்களா சோர்ஸ், அவங்க கொடுத்த ரிப்போர்ட், அதையே மறுக்கிறீங்களா அப்படின்னு நாங்க கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்கு எந்த பதில் விளக்கமும் இது வரைக்கும் இல்லை.
அதே மாதிரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்பாக்க கடற்கரையில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சின் அளவு நாங்கள் அது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் வைக்கிறோம். அதை பத்தியும் இருந்ததுன்னா அவங்க வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க. நாங்கள் கேட்டோம், அப்படின்னா நீங்க கடற்கரையில் இருக்கக்கூடிய ஆல்பா கதிர்வீச்சு, புளுட்டோனிய கதிர்வீச்சு, ஏன்னா என்னோட ஆய்வுல வந்துன்னா சுனாமிக்கு பிறகு அந்த கதிர்வீச்சு அதிகமாக இருக்குங்கிறத நான் நிரூபிச்சிருக்கேன். அப்ப இதை வந்து நீங்க பிளஸ் கடல்ல இருக்கக்கூடிய பூஞ்சை காளான்ல இருக்கக்கூடிய அயோடின் நூத்தி இருபத்தி ஒன்பது அளவு, இந்த ரெண்டையுமே வந்துன்னா கலெக்டர், பொதுமக்கள், இண்டிபெண்டன்ட் சயின்டிஸ்ட், அப்புறம் வந்து நீங்க பத்திரிகையாளர்கள், இவங்க முன்னிலையில் அளந்து காட்ட தயாரான்னு கேட்டீங்கன்னா எந்த பதிலுமே அவங்க கொடுக்கல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துன்னா ஒரு மீட்டிங் அவங்க நடத்துனாங்க அங்க உள்ள அந்த சுற்றுப்புற மக்கள் போன மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுற்றுப்புற மக்கள் இருபது பேரை கூப்பிட்டாங்க, என்னையும் பேச கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப அங்க நான் கேட்டேன், எங்க சுற்றுப்புற மக்களுக்கு பாதிப்பு இல்லை, எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு உட்கார்ந்து பேசுறீங்களே, நான் வந்து சுற்றுப்புற மக்களுக்கு வந்தேன்னா அந்த அஞ்சு கிலோமீட்டர் சுற்றுப்புற உள்ள சதுரங்கப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல தைராய்டு புற்றுநோய் இறப்பு விகிதம் புள்ளி விவர அடிப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு உட்கார்ந்து நான் நிரூபிச்சிருக்கேன். அது பத்திரிகையில வந்திருக்கு, அது போட்டோவோட யார் யார் இறந்தாங்கன்னு போட்டோவோட வந்திருக்கு. அதை வந்து நீங்க மறுக்கிறீங்க, இல்ல அந்த மாதிரி பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க அவங்க. பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கவே இல்லை. இருபத்தி ரெண்டு பத்து அந்த போன மாசம் இருபத்தி ரெண்டு ஒன்பது பதினொன்று அன்னைக்கு நான் கேட்டேன். நான் என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க, நான் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வாரத்துக்குள்ள கொடுக்குறோம் அப்படின்னாங்க. கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை. இதுதான் இவங்க இருக்கக்கூடிய யோகியதை, இவங்களுடைய லட்சணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஊழியர்கள் எல்லாமே நல்லா தான் இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படி மாதிரி உட்காந்து பேசுறாங்க. நாங்க என்ன சொல்றோம், இல்ல ரெண்டாயிரத்தி மூணுல நான் பண்ண ஒரு ஆய்வுல மல்டிபிள் மைலோமா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு எலும்பு மஜ்ஜை புற்றுநோய் இறப்பு விகிதம் ஊழியர்கள் பிளஸ் குடும்பத்தினர் மத்திரையில் வந்ததுன்னா அது புள்ளி விவர அடிப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது அப்படின்னு நான் நிரூபிச்சிருக்கேன். நான் இதுல விஷயம் என்னன்னா, மெடிக்கல் புத்தகங்கள் தெளிவா சொல்லுது மல்டிபிள் மைலோமாக்கு இது ஒரு முக்கிய காரணம் தான் கதிர்வீச்சு தெளிவா சொல்லுது. அதே மாதிரி தைராய்டு புற்றுநோய்க்கு ஆட்டோ இம்யூன் தைராய்டு டிசீஸுக்கு இதுக்கெல்லாம் வந்தோம்னா அணுவிலிருந்து வெளியாகும் அயோடின் நூத்தி முப்பத்தொன்னுங்கிறது ஒரு வாயு கழிவு காரணம்னா அப்படின்னு தெளிவா சொல்லுது. அது இந்த புள்ளி அடிப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்ததை அவங்க மறுக்கவே இல்லை. அப்ப நாங்க இதையும் சொன்னோம், வெளிநாட்டுல மல்டிபிள் மைலோமா நோயால் பாதிக்கப்பட்டால் அது இழப்பீட்டு தொகை கொடுக்க தனி சட்டமே உள்ளது. Energy employees occupational illness compensation programme act தனி ஆக்டே வச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்களாம் முட்டாள்களா? ஒரு அணு கதிர்வீச்சினால் பாதிப்பு இல்லைன்னா அப்ப ஏன் இந்த இழப்பீட்டு தொகை சட்டம் கொண்டு வரணும்? இந்தியாவில் சட்டங்களே இல்லை. அதே மாதிரி எத்தனை பேர் வந்து மல்டிபிள் மைலோமாவால வந்து பாதிக்கப்பட்டார்கள், இறந்து போயிருக்காங்கன்னு தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் வந்துன்னா, அதாவது திரு டிராபிக் ராமசாமி ஐயா மூலம் வந்தோம்னா நாங்க கேட்டோம். கேட்டதுக்கு சொன்னா அவங்க எந்த பதிலுமே கொடுக்கல கொடுக்கல. இவங்க என்ன பேசுறாங்க, அங்க பாதிப்பே இல்லை, ஒண்ணுமே இல்லை, நம்பாதீங்க, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. ஆக எந்த இது வந்துன்னா மல்டிபிள் மைலோமா வியாதி வந்தோம்னா நான் வீடு வீடா போய் சர்வே எடுக்கிறேன்னு கேட்டேன். நான் எனக்கு அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்டேன். நான் அதுக்கு தர மாட்டேன்ட்டாங்க உட்கார்ந்தவங்க. என் நான் தற்செயலா கண்டுபிடிச்சதுல அவர் ஆக்சிடென்டல் ஃபைண்டிங்லேயே வந்து நான் ஸ்டாட்டிஸ்டிக்கலி சிக்னிஃபிகன்ட் ப்ரூவ் ஆகுது. அப்ப ஒரு வீடு வீடா சர்வே எடுக்கிறதுக்கு நாங்க வந்து கேட்கிறோம், அறிவியல் தானே தானே, அதுக்கு கேள்வி கேட்டால் அதுக்கு எந்த பதிலுமே கொடுக்கல.
ஆக கல்பாக்கத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் அறிவியல் ரீதியாக நீங்க நடந்துக்கல அப்படின்னு இருக்கும்போது எப்படி அவங்க இதை நம்ப முடியும்? இந்த அணுகுலை வந்து எப்படி பாதுகாப்பு நீங்க இயக்குவீங்கன்னு சொல்ல நம்ப முடியும் அப்படிங்கிறது முக்கியமான பிரச்சனையா இருக்கு. ஆக இது வந்து ஒரு ஹை டைம் நம்ம வந்து இந்த ஒரு சூழலை பயன்படுத்தி கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது. இப்ப எங்களுடைய டிமாண்ட் எல்லாம் இதுதான், நீங்க பாதுகாப்பு குறித்தான நாங்கள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க முறையாக விடையளிக்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை எனில் அணுகுலையை இடித்து போட வேண்டும். அது வரைக்கும் நீங்க வந்து டெம்பரரியா ஹோல்ட் ஆன் நிறுத்தி வைங்க, என்ன பிரச்சனை, அது வரைக்கும் நிறுத்தி வைங்க. பாதுகாப்பு உறுதிப்படுத்த நீங்க திரும்ப தொடருங்க. உங்களை ஏன் உறுதிப்படுத்த எல்லாம் எல்லாம் புரியும்படி நீங்க நம்ப வைங்க, போதும். அதுக்கான முறையான விளக்கங்கள் கொடுங்க, போதும். அது கொடுக்காம இருக்கீங்களே நீங்க. உங்க இதுல பாத்தீங்கன்னா வந்து இவ்வளவு கேவலமா இருக்கே. அதாவது நாங்க தொண்ணூத்தாறாயிரம் லிட்டர் அப்படிங்கிறவங்க உட்காந்து அவங்க வந்து தொண்ணூத்தாயிரம் கியூபிக் மீட்டர் தான். அதாவது சிரிப்பா இருக்கிறதுனா உட்காந்து ரெண்டும் அதை வந்து உட்காந்து அதை கணக்கு வந்து மாற்றி நாங்கள் இந்த மாதிரி கொடுக்குறோம்னு கேட்டா அது இந்த அளவுக்கு இருக்கு. டிபார்ட்மெண்ட் சுனாமி கணக்கு எடுத்துருக்கோம்னு பேசுறாங்க. பாத்தீங்கன்னா இந்த சுனாமிலாம் வந்திருக்கு, இதெல்லாம் கணக்கில் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க நூறாண்டு கால சுனாமி மாற்றங்களே கணக்கில் எடுத்துருக்கோம்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் சேர்ந்தாப்புல நீங்க பண்ணிருக்கணுமே அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எந்த பதிலுமே இல்லை. ஸோ இப்பேற்பட்ட ஆட்களை நம்ம நம்ப முடியுமா? பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, என்விரான்மெண்டல் மினிஸ்டர் சொல்றாங்க, அணுசக்தி நிர்வாகம் சொல்லுது, எல்லாம் சொல்றாங்க பாதுகாப்பானது பாதுகாப்பானது சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா கண்டிப்பா இது பாதுகாப்பற்றது. இந்த கேள்விகளுக்கு முறையான கேள்வி கேட்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். நானது இதை தவிர ஒரு முக்கியமான ஒரு பயங்கர பயங்கரமான ஒரு விஷயம் வந்து உட்காந்து நண்பர் ரமேஷ் வந்து உட்காந்து அவருடைய கடின உழைப்பால், அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஈடுபாட்டால், இந்த பிரச்சனை அவருடைய ஈடுபாட்டால் வந்து அவங்க இதை பண்றாங்க. அந்த பட்டது வந்து அதை பத்தி அவர் அந்த அந்த பிரச்சனை என்ன, அதை பத்தி அவர் இதில் பேசுவார்னு நான் நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். நான் அது இன்னொன்று, இந்த சமயத்துல என்னைய இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து உட்காந்து திரு பி டி பத்மநாபன் சார் தான். நான் நீங்க புரிஞ்சுக்கணும், நான் மருத்துவம் நான் நான் என்னோட மெடிசன் நான் மருத்துவம் முடிச்ச உடனே உடனடியாக நான் போனது அவர் கீழே தான் நான் வேலை செஞ்சேன். நான் அவர் ஒரு கேரளாவில் அப்பதான் ரிசர்ச் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரு அவர் கீழே தான் நான் வேலை செஞ்சேன். நான் அவர் மூலமா தான் நான் கதிர்வீச்சு பாதிப்புகளை கற்றுக்கிட்டேன். கதிர்வீச்சு பற்றியான ஆய்வுகளை எப்படி நான் வந்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விளக்கங்கள் அவர் தான் எனக்கு ஒரு குருநாதராக இருந்ததுன்னா வழிநடத்தி செஞ்சார் அவர். ஆக அவருக்கு இந்த நேரம் அவர் எங்க கூட இருந்து அவர் அந்த கருத்துக்கள்லாம் இது சதா தொடக்கத்தில் உங்களை பகிர்ந்துக்கிறது வந்து நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்தது. எங்களுக்கெல்லாம் பயணியர் அவர். அவர் வந்து இந்த நேரம் எங்க கூட இருக்கிறதும், அவர் வந்து திரும்ப அந்த அணுகுலை பாதிப்புகளை வந்து நான் உட்கார்ந்து உங்க முன்னாடி பதிவு செய்திருக்கிறதும் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஆக நான் ஃபைனலாக சொல்ல முடிக்கிறதெல்லாம், கேள்விகளுக்கு அறிவியல் கேள்விகளுக்கு வந்து நான் முறையான விளக்கம் அளிக்க வேண்டும், பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், இல்லை எனில் அணுகுலை இழுத்து மூட இழுத்து மூட வேண்டும் அப்படிங்கிறதா முக்கியமா. அது வரைக்கும் போடலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் நாங்கள் பாயிண்டா வைக்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்கு, இது நியாயம் தான் அப்படின்னு மட்டும் நான் பார்க்குறேன் நான் வந்து. ஸோ மக்கள் விழித்தெழுந்து ஒரு ஜாயிண்டா, என்னோட இன்னொரு ரிக்வஸ்ட் என்னன்னா, தனிப்பட்ட முறையில வந்து பல்வேறு மத்தியில் வந்து கருத்து வித்தியாசம் இருக்கலாம் அஸ் அன் இண்டிவிஜுவல் அப்படிங்கிற லெவலில். ஆனா இந்த இஷ்யூ அப்படிங்கிறத வந்து ஒன்றா இணைந்து இதை வந்து ஒரு வலுவான ஒரு போராட்டமா அது முன்னுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி நன்றி நன்றி.